ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி சர்ச்சில் எனக்கு சொன்னது இது எல்லாருடைய லைஃப்க்கும் பொருந்தும், எல்லாருடைய இதுக்கும் பொருந்துகிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. என்னன்னாக்கா, இப்போ வயசு பசங்களை வச்சுருப்பாங்க, இப்போ ஏதோ நிச்சயம் பண்ணியிருப்பாங்க, இல்லை பெண் பார்த்துருப்பாங்க, மாப்பிள்ளை வீடு பார்த்துருப்பாங்க, பெண் வீடு பார்த்துருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பொண்ணையும் வர சொல்கிறது, மாமா அதை சமைச்சி வச்சுருக்கேன், இதை சமைச்சி வச்சுருக்கேன், வந்து சாப்பிட்டு போம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது. அப்புறம் மாப்பிள்ளையாக இருந்தால் மாப்பிள்ளையை கூப்பிட்றது, வாம்மா வாங்கப்பா எங்கள் தம்பி வந்துருங்கப்பா சாப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறது, கூப்பிட்றது. இதெல்லாம் கொஞ்சம் கூட ஆகவே ஆகாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு கண்டிஷனாக சொல்லிட்டு இருந்தார். நானுமே அதான் சொல்லுவேன், எதுக்கு தேவையில்லாமல் ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது? இது வந்து என்ன சொல்கிறது, அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க பாஸ்டர்ஸு, தப்பாக சொல்ல மாட்டாங்க எதையும். தப்பான வழியில் போங்க, தப்பான இதில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல. இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகிறது வந்து ஒரு பாடம், நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குது. அதில் வாழ்க்கை பாடம் நிறைய சொல்லித் தருவாங்க. ஆண்டவரை பற்றி பேசுகிறது, நம்ம வாழ்க்கையில் எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லித் தருவார். என் மேலே கோவப்பட்டால் கூட பரவாயில்லன்னு சொல்லி சொல்லிடுவார் கரெக்டாக. இது மாதிரி கூப்பிடாதீங்க, வைக்காதீங்க, கல்யாணம் ஆகிற வரையும் கூப்பிடாதீங்க. நிச்சயம் ஆயிடுச்சா பரவாயில்ல, பேசிக்கிறாங்களா பேசிக்கிட்டோம், அதோட வீட்டுக்கு கூப்பிட்ற வேலையை இருக்கவே கூடாதுன்னு கண்டிஷனாக சொல்லிட்டார் ஃபஸ்ட்டு. நான் இதை வந்து ஏற்றுப்பேன், இதெல்லாம் கரெக்டான ஒரு இதுதான். எதுக்கு நான் கூட சொன்னால் கூட இதுதான் சொல்லுவேன் நான். இது எதுக்கு தேவையில்லாமல் ஒருத்தவங்களை கூப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஒரு ஒரு உரிமையில் வரலாம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி யாரையும் கூப்பிடாதீங்க, வைக்காதீங்க. இது பல பேருக்கு பொருத்தமாக இருக்கும். Bye friends.